வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்க்ரீடியன்ஸ் அளவு சொல்லிடுறேன். புளி வந்து ஒரு மீடியம் சைஸ் எலுமிச்சை அளவு வந்து ஊற போட்டிருக்கேன். புளியை வந்து ஒரு 2 தடவை ஃபஸ்ட்டே கழுவிட்டு அதுக்கப்புறம் ஊற போடுங்க. அதோடையே வந்து ஒரு அரை கை அளவு கல்லுப்பு போட்டிருக்கிறேன். தக்காளி 3, நல்லா வந்து ஒரு பழுத்த தக்காளியே எடுத்துக்கோங்க, நல்லா இருக்கும். தாளிப்புக்கு கொஞ்சம் இந்த அளவு பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, பூண்டு ஒரு 5 பல்லு உரிச்சது தட்டி வச்சுருக்கேன். இந்த தோல் இருக்கிறது ஒரு 7 பல்லு இருக்குது, அது வந்து கழுவிட்டு இதையும் ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுக்கலாம். மிளகு 1.5 ஸ்பூனு, வெந்தயம் 1 ஸ்பூனு, சீரகம் 2 ஸ்பூனு, பெருங்காயம் ஒரு பாதி பிஞ்சளவு பெருங்காயம், வரமிளகாய் ஒரு பாதி, தாளிப்புக்கு ஒரு பாதி. இந்த வெந்தயம் கண்டிப்பாக போடுங்க, கசப்பே இருக்காது. நானே வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து இப்படி வெந்தயம் போட்டு பண்ணுறப்ப இந்த அளவு வந்து கசப்பு இருக்காதுன்னு நம்பவே இல்லை. ஆனால் நீங்கள் ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணுங்க, அப்பயே உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக கசப்பு இருக்காது. இது ரொம்ப உடம்புக்கு நல்லது வெந்தயம். நம்ம வேறையில வந்து எப்படி வந்து குழந்தைகளுக்கு சேர்த்துனாலும் கரெக்டாக சாப்பிட மாட்டாங்க. இதில் நம்ம அரைச்சி போட்டுறங்காட்டி கண்டிப்பாக வந்து நல்ல இன்க்ரீடியன்ட்ஸ் உடம்புக்கு சேரும். இது வந்து வயிற்றை வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணும், கழிவுகளை நல்லபடியாக வெளியேற்றணும், வயிறை சுத்தமாக வச்சுக்கும் வெந்தயம். அதனால ஒரு டைம் நீங்கள் வந்து இது மாதிரி வெந்தயம் போட்டு பண்ணி பார்த்தீங்கன்னா அப்புறம் வந்து உங்களுக்கே தெரிய ஆரம்பிச்சிரும் இது கசப்பு வராது ரசம்ட்டுன்னு. நான் வந்து ஒரு நாள் ரசம் வச்சு அது 2 நாள் வச்சுக்குவேன் அந்த ரசம். அது மறுபடியும் அது சூடு பண்ணுறப்ப கூட வந்து அந்த கசப்பே வராது. நீங்கள் நான் இவ்வளோ டைம் வந்து ஷூராக சொல்கிறேன், கசப்பே வராது. ஒன்ஸ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நுணுக்கிற கல் இருந்தால் நுணுக்கிக்கோங்க. நான் இதுக்கு மிக்சியில் போடுறேன். ஒரே திருப்பு தான் திருப்பணும், சும்மா வந்து பல்ஸில் கூட போட்டுடுங்க. இதோடய கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். எது இதில் வந்து நல்ல நல்ல இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிடுங்க. ஏன்னா கருவேப்பிலையும் வந்து நல்ல ஒரு இன்க்ரீடியன்ட்ஸு, அதனால அதுவும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க அரைக்கிறப்ப. இது இப்போ பாருங்கள், ஒன்றும் பாதியமாக தான் அரைச்சிருக்கு. இப்போ இதோடையே வந்து தக்காளியும் போட்டு ஒரே திருப்பு திருப்பிக்கலாம். அப்புறம் கையில் கரைச்சோம்னா தான் நல்லா ஒரு டேஸ்ட் இருக்கும். இது இப்போ பாருங்கள், தக்காளியும் போட்டு இந்த அளவு அரைச்சிக்கோங்க. ஒரே திருப்பு மட்டும் விடுங்க, ரொம்ப நைஸாக திருப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. ஏன்னா நம்ம கையிலையும் புளியோடு சேர்த்து எல்லாம் சேர்த்து கரைப்போம். இந்த பூண்டு எல்லாம் ஒன்றும் பாதியமாக இந்த மாதிரி தட்டி வச்சுக்கோங்க. எல்லாமே நம்ம இந்த புளி தண்ணியில் போட்டுடலாம்.
இது வந்து இப்போ நல்லா கரைச்சிக்கலாம். கை வச்சு இப்படி கரைக்கிறப்பயே அந்த டேஸ்ட்டே வந்து சூப்பராக இருக்கும். இந்த ரசம் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்க்ரீடியன்ட்ஸ் பாருங்கள், நல்ல நல்ல இன்க்ரீடியன்ட்ஸு. இது வந்து ஒரு 6 பேர் வந்து தாராளமாக ஊற்றி சாப்பிட்லாம், அந்தளவு சொல்கிறேன். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து இப்படி மிக்சிலெல்லாம் போட மாட்டோம், இந்த அரைக்கிற கல்லில் தான் வச்சு நுணுக்கி போடுவோம். அதோட டேஸ்ட்டே தனி தான். இப்போயும் நானுமே டைம் இருக்கிறப்ப கொஞ்சம் அந்த மாதிரியும் செய்வேன். நான் வெந்தயம் திருப்பி திருப்பி சொல்கிறேன், சூப்பராக இருக்கும். வெந்தயம் வந்து நல்ல ஒரு சுகருக்கு எல்லாமே, சுகர் வர்றதுக்கு முன்னாடியே வந்து வெந்தயம் சேர்த்திக்கிட்டே இருந்தோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் இந்த மாதிரியெல்லாம் வந்து நம்ம ஆட் பண்ணாதான் அது கரெக்டாக நம்ம சாப்பிடுவோம். அதுவும் நீங்கள் ஒன்ஸ் வந்து இப்படி ட்ரை பண்ணுங்கள், பண்ணிவிட்டு நீங்களே வந்து சொல்லுவீங்க கமெண்ட்டில். அந்த மாதிரி கசப்பே தெரியாது கண்டிப்பாக. அடுத்த நாள் வச்சு இந்த ரசம் யூஸ் பண்ணுறப்பயுமே அந்த வெந்தயமெல்லாம் ஊறிடுச்சுனாலுமே வந்து கண்டிப்பாக கசப்பு இருக்காது. தண்ணி பாருங்கள், இந்த அளவு நான் ஊற்றி வந்து கரைச்சி வச்சுருக்கிறேன். தாளிப்பு பார்த்துக்கலாம். இந்த ஸ்பூனில் அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் வந்து ரசத்துக்கு ரொம்ப இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு பெருங்காயம் போட்டுடலாம். நான் அரைக்கிறதுக்கும் கொஞ்சம் பெருங்காயம் போடுவேன், தாளிக்கிறதுக்கும் கொஞ்சம் போடுவேன். இது இப்போ சிம்மில் வச்சுட்டு கடுகும் உளுந்தும் போட்டுக்கலாம். கடுகு உளுந்து ஒரு ஸ்பூன் போடுறேன், இந்த ஸ்பூன் அளவில். நல்லா பொரியட்டும். இது இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வரமிளகாயும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இந்த ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூனுக்கு கம்மியாக வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இந்த ரசத்தை எடுத்து ஊற்றிடலாம். ரசம் வந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். நல்லா கொதி வந்தோன்னே நம்ம இந்த தக்காளியோட பச்சை வாசம் போயிடுச்சுன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சிலர் வந்து நுரை கட்டி வர்றப்பயே வந்து ரசத்தை எடுத்துருவாங்க. ஒரு கொதி கூட விடாமல் இந்த நுரை கட்டி வர்றப்ப எடுத்துருவாங்க. உங்களுக்கு அந்த டேஸ்ட் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அப்படி கூட எடுத்துக்கலாம். கொதிக்க விடாமல் அந்த நுரையா ஃபுல்லாக வரும், அப்போ கூட எடுத்துக்கலாம். அது ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது இப்போ நான் தக்காளி கொஞ்சம் பச்சை வாசம் அடிக்கும்ட்டுன்னு ஒரு கொதி விட்டு எடுக்கிறேன். இது இப்போ பாருங்கள், நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. ஆஃப் பண்ணிடலாம். அயன் பாத்திரத்தில் தாளிச்சு விடுறப்ப நல்லா அயன் சத்து கிடைக்கும். இது இப்போ குடிச்சு பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ குடிச்சு பார்த்துடலாம். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், செமையாக இருக்குது. இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து இதே அளவு போடுங்க. வெந்தயம் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். ஒன்ஸ் நீங்கள் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கே தெரியும், கசப்பு இருக்காது. நல்ல நல்ல இன்க்ரீடியன்ட்ஸு. இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.